வணக்கம். நம்மள சுத்தி இருக்கிற எல்லா எலக்ட்ரானிக் டிவைஸ்லயும் அதுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கிற ஒரு ஹீரோ பத்தி தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். ஒரு கண்ணுக்கு தெரியாத ஹீரோ. யோசிச்சு பாருங்களேன், உங்க ஃபோன், லேப்டாப், ஏன் உங்க கார்ல கூட எல்லாத்துலயும் பொதுவா ஒரு விஷயம் இருக்கு. அது இல்லாம இதுல எதுவுமே இயங்காது. அது என்னவா இருக்கும்? சரி, அந்த மர்மமான கண்ணுக்கு தெரியாத இதயத்தை பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம். நம்ம பேச போறது பவர் சப்ளை பத்தி. ஆமாங்க, அது இல்லனா நம்மளோட இந்த டிஜிட்டல் உலகமே ஒரு நிமிஷம் கூட ஓடாது. இத சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம வீட்டுக்கு வர கரண்ட் இருக்குல்ல, அது ஒரு கட்டுக்கடங்காத காட்டாறு மாதிரி. அப்படியே நேரா நம்ம டிவைஸ்ல விட்டா எல்லாம் போச்சு. அந்த காட்டாற்றை அடக்கி நமக்கு தேவையான அளவுக்கு மட்டும் அழகா மாத்தி தர்ற ஒரு அணைக்கட்டு மாதிரி தான் இந்த பவர் சப்ளை வேலை செய்யுது. சரி, இந்த அடக்கிற வேலைய அது எப்படி செய்யுது? அதுக்குன்னு ஒரு நாலு முக்கியமான ஸ்டெப்ஸ் இருக்கு. இந்த நாலு வேலையும் அது சரியா செஞ்சா மட்டும்தான் அந்த கரண்ட் நம்ம கேஜெட்ஸ்க்கு பயன்படுற மாதிரி மாறும். முதல்ல டிரான்ஸ்ஃபர்மேஷன், அதாவது வோல்டேஜை நம்ம டிவைஸ்க்கு ஏத்த மாதிரி கூட்டுறது இல்ல குறைக்கிறது. ரெண்டாவது ரெக்டிஃபிகேஷன். நம்ம வீட்டுக்கு வர்றது ஏசி கரண்ட், ஆனா நம்ம ஃபோனு, லேப்டாப் எல்லாத்துக்கும் தேவை டிசி கரண்ட். சோ ஏசியை டிசியா மாத்துறது. மூணாவது ஃபில்டரிங். அப்படி மாத்தின டிசி கரண்ட்ல சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். அத ஒரு ஃபில்டர் போட்டு அழகா ஸ்மூத் ஆக்கிடும். கடைசியா ரெகுலேஷன். இந்த அவுட்புட் வோல்டேஜ் எப்பவும் ஒரே மாதிரி ஸ்டெடியா இருக்கிறத உறுதி செய்யும். அவ்வளவுதான். இந்த பவர் சப்ளை உலகத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு பெரிய தத்துவங்கள் இருக்கு. இல்ல சொல்ல போனா ரெண்டு பெரிய போட்டியாளர்கள் இருக்காங்க. ஒரு பக்கம் பழைய நம்பகமான ஒரு ஆள், இன்னொரு பக்கம் புது டெக்னாலஜில வந்த ஒரு சேலஞ்சர். இவங்களுக்குள்ள இருக்கிற போட்டி தான் ரொம்பவே சுவாரஸ்யமானது. முதல்ல நம்ம பழைய ஆளை பார்ப்போம், லீனியர் பவர் சப்ளை. இதோட அணுகுமுறை ரொம்ப சிம்பிள். ஒரு ப்ரூட் ஃபோர்ஸ் அப்ரோச்னு சொல்லலாம். முன்னாடி சொன்ன மாதிரி இது ஒரு பெரிய டேம் மாதிரி. தேவைக்கு அதிகமா வர எல்லா எனர்ஜியையும் வெப்பமா வெளியேத்திட்டே இருக்கும். ஆனா நமக்கு தேவையான அளவு பவரை மட்டும் கரெக்டா கொடுக்கும். இதோட மிகப்பெரிய பிளஸ் என்ன தெரியுமா? இது குடுக்கற பவர் அவ்ளோ சுத்தமா இருக்கும். எந்த விதமான எலக்ட்ரிக்கல் நாய்ஸும் இருக்காது. ரொம்ப கிளீன் பவர். ஆனா பெரிய மைனஸ் என்னன்னா, பாதிக்கு பாதி சக்தி வெப்பமா வேஸ்ட் ஆகிடும். இதனால இது சைஸ்ல ரொம்ப பெருசாவும் வெயிட்டாவும் இருக்கும். இப்போ நம்ம புது சேலஞ்சரை பார்ப்போம், ஸ்விட்ச்டு மோட் பவர் சப்ளை, அதாவது S M P S. இது ஒரு ஹைடெக் அணுகுமுறை. இது எப்படி வேலை செய்யுதுன்னா, ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் வாட்டர் டேப் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. ஒரு செகண்டுக்கு பல்லாயிரம் தடவை ஆன் ஆஃப் ஆன் ஆஃப் ஆகி நமக்கு எவ்ளோ பவர் தேவையோ அதை மட்டும் துளி கூட வீணாக்காம துல்லியமா கொடுக்கும். இதோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டே இதோட எஃபிஷியன்சி தான். கிட்டத்தட்ட எண்பதுல இருந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் பவரை வீணாக்காம கொடுக்கும். அதனால தான் இன்னைக்கு நம்ம பார்க்குற சார்ஜர்லாம் இவ்ளோ சின்னதாவும் லைட் வெயிட்டாவும் இருக்கு. ஆனா ஒரு மைனஸ் இருக்கு. இந்த மாதிரி வேகமா ஆன் ஆஃப் பண்றதால இது கொஞ்சம் எலக்ட்ரிக்கல் நாய்ஸை உருவாக்கும். ரொம்ப சென்சிட்டிவான கருவிகளுக்கு இது ஒரு சின்ன தொந்தரவா இருக்கலாம். சரி, இப்போ இந்த ரெண்டு பேருக்கும் நேரடியா ஒரு செயல்திறன் மோதலை வச்சு பார்ப்போம். லீனியர் பவர் சப்ளைல முப்பதுல இருந்து அறுபது சதவீதம் தான் எஃபிஷியன்சி, அதாவது பாதி சக்தி வெப்பமா காலி.
ஆனா ஸ்விட்ச்ட் மோட் பவர் சப்ளைல பாருங்க, எண்பதுல இருந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம். வித்தியாசம் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள மாதிரி இருக்குல்ல?
இந்த சார்ட்டை பாருங்க, அந்த வித்தியாசம் எவ்ளோ பெருசுன்னு உங்களுக்கே புரியும். சராசரியா லீனியர் நாற்பத்தஞ்சு சதவீதம் எஃபிஷியன்சினா S M P S எண்பத்தெட்டு சதவீதம் கொடுக்குது. இதுதான் முக்கியமான காரணம். இன்னைக்கு நம்ம பாக்கெட்ல தூக்கிட்டு போற சார்ஜர்ஸ் எல்லாம் இவ்ளோ சின்னதா பவர்ஃபுல்லா இருக்கிறதுக்கு இதுதான் காரணம்.
சரி, S M P S தான் இவ்ளோ எஃபிஷியன்ட்னா அப்புறம் ஏன் இன்னும் லீனியர் பவர் சப்ளை பயன்பாட்டுல இருக்கு? ஏன்னா செயல்திறன் மட்டும் எல்லாம் கிடையாது. ஒவ்வொரு வேலைக்கும் ஒரு சரியான ஆள் இருக்கான். உங்க தேவைக்கேத்த சாம்பியனை நீங்க தான் தேர்ந்தெடுக்கணும்.
உதாரணத்துக்கு ரொம்ப சுத்தமான நாய்ஸ் இல்லாத பவர் தேவைப்படுற இடங்கள், அதாவது ஹைஃபை ஆடியோ ஆம்பிளிஃபயர்ஸ், துல்லியமான லேப் கருவிகள், மெடிக்கல் சென்சார்கள், இதுக்கெல்லாம் லீனியர் பவர் சப்ளை தான் பெஸ்ட். ஆனா computer, phone charger, L E D lights மாதிரி சின்னதாவும் எஃபிஷியன்ட்டாவும் இருக்க வேண்டிய எல்லா இடங்கள்லயும் S M P S தான் கிங்.
ஓகே, இந்த கதை இத்தோட முடியல. இந்த பவர் சப்ளைகளோட பரிணாம வளர்ச்சி இன்னும் வேகமா போயிட்டு இருக்கு. சொல்லப்போனா இப்போ மெட்டீரியல்ஸ் உலகத்துல ஒரு பெரிய புரட்சியே நடந்துட்டு இருக்கு. பல வருஷமா இந்த செமிகண்டக்டர் உலகத்தோட ராஜா யாருன்னா அது சிலிகான் தான். ஆனா இப்போ அந்த சிம்மாசனத்தை பிடிக்க ரெண்டு புது வீரர்கள் களத்துல இறங்கியிருக்காங்க. அவங்க தான் கேலியம் நைட்ரைடு, அதாவது கேன், மற்றும் சிலிகான் கார்பைடு. இந்த கேன், சைக் மாதிரி புதிய மெட்டீரியல்ஸ் என்ன பண்ணும்னா சிலிக்கானை விட ரொம்ப வேகமா ஸ்விட்ச் பண்ணும், அதிக வெப்பத்தை தாங்கும், குறைவான சக்தியை வீணாக்கும். இதோட ரிசல்ட் என்ன தெரியுமா? உங்க பெரிய லேப்டாப்பை சார்ஜ் பண்ற அளவுக்கு பவர்ஃபுல்லான, ஆனா உங்க பாக்கெட்லயே வச்சுக்கிற அளவுக்கு குட்டியான சார்ஜர்கள். இன்னைக்கு மார்க்கெட்ல வர can chargers எல்லாம் இதுக்கு நல்ல உதாரணம். இது சார்ஜருக்கு மட்டும் இல்ல, எலக்ட்ரிக் கார்கள் இன்னும் எஃபிஷியன்ட்டா ஆகிறதுக்கும் இதுதான் வழிவகுக்குது. ஒரு மேற்கோள் சொல்ற மாதிரி, லீனியர்ல இருந்து சிலிகான் எஸ்எம்பிஎஸ்க்கு இப்போ கேன் அடிப்படையிலான பவர் கன்வர்ஷனுக்கு மாறி உள்ள பரிணாம வளர்ச்சி இந்த தொழில்துறைக்கான முன்னோக்கிய பாதையை குறிக்கிறது. அதாவது இந்த டெக்னாலஜி பயணம் தான் இந்த துறையோட எதிர்காலத்தையே வடிவமைக்க போகுது. அப்போ கடைசியா ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. டெக்னாலஜியோட அடுத்த பெரிய பாய்ச்சல் ஒருவேளை நம்ம கண்ணுக்கு தெரியிற ப்ராசஸர்லயோ இல்ல ஸ்கிரீன்லயோ இல்லாம அதுக்கு உயிர் கொடுக்கிற இந்த சின்னஞ்சிறு பவர் சப்ளைல இருக்கலாம். அப்படி ஒரு புரட்சி நடந்தா அது இன்னும் என்னென்ன சாத்தியங்களை உருவாக்கும்?